T N ரைஸிற்கான லட்சணை வெளியிடப்படுகிறது. லட்சக்கணக்கான மகளிரின் தொழில் முனைவோருக்கான கனவுகளை அவர்களின் விரல் நுனியில் சாத்தியப்படுத்துவதற்கான டி என் ரைஸிற்கான இணையதள இயக்கத்தினையும் தொடங்கி வைக்கும்படி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு தொழில் சூழல் அமைப்பில் மகளிர் தொழில் முனைவோருக்கு முக்கியத்துவம் தரும் வகையிலும் மகளிர் தொழில் முனைவோருக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் கட்டமைப்புகளையும் வழங்கி அவர்களை உயர்வு பெற செய்யும் டி என் ரைஸ் திட்டம் குறித்த காணொளி இப்போது உங்கள் பார்வைக்கு.
இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாட்டுக்கென்று தனி சிறப்புண்டு. இயற்கை வளங்களுக்கு இணையான மனித வளமும் திறன் வளமும் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கின்றது. பெண்களின் நலனிலும் அவர்களின் மேம்பாட்டிலும் பெரிதும் கவனம் செலுத்தி வரும் நமது அரசு கிராமப்புற பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் அவர்களின் தொழில் கனவுக்கு கை கொடுக்கவும் பெண்கள் மேம்பாட்டில் அடுத்த கட்ட நகர்வாக தொழில் செய்யும் விரும்பும் பெண்களை ஊக்குவித்து அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கென இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் டி என் ரைஸ் எனும் தமிழ்நாடு ஊரக தொழில் காப்பு மற்றும் புத்தொழில் உருவாக்கும் மையம் அமைப்பதற்கான திட்டத்தை அறிவித்தார். இந்த டி என் ரைஸ் திட்டத்தின் மூலம் தொழில் தொடங்க முனையும் பெண்கள் தங்கள் தொழிலுக்கு தேவையான பல்வேறு உதவிகளை பெறுவதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளுடன் நேரடி தொடர்பில் இருப்பது, தொழிற்பயிற்சி வகுப்புகள், சக தொழில் முனைவோருடன் இணைப்பில் இருப்பது, சட்டம் மற்றும் நிதி ஆலோசனை பெறுவது மற்றும் தொழில் கடன் பெறுவது போன்ற அனைத்து வசதிகளையும் இந்த திட்டம் நம் பெண்களுக்கு வழங்குவதுடன் அதை சுலபப்படுத்த உள்ளது. மாநிலத்தின் கடைக்கோடியில் இருக்கும் கிராமத்து பெண்ணும் கூட தனது தொழில் கனவை நனவாக்கி வெற்றி பெற வழிவகுக்கும் இந்த டி என் ரைஸ் மூலம் இனி பெண்கள் நினைக்கும் எதையும் சாதிக்க முடியும். The Tamil Nadu Rural Incubator and Startup Enabler for Women, T N RISE.
ஊரக வளர்ச்சித்துறை அரசினுடைய கூடுதல் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி திவ்யதர்ஷினி ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன செயல் இயக்குனர் திருமதி ஸ்ரேயா சிங் ஐஏஎஸ் அவர்களே, கைத்தறி மற்றும் துணிநூல் துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு டிபி யாதவ் ஐஏஎஸ் அவர்களே, வேர்ல்டு பேங்கை சேர்ந்த வந்திருக்கக்கூடிய திரு சமீக் சந்தர் சமீக் சுந்தர் தாஸ் அவர்களே, வாழ்ந்து காட்டுவோம் திட்ட கூடுதல் இயக்குனர் திரு அருள்ஜோதி அவர்களே, தமிழ்நாடு ரைஸ் திட்டத்தினுடைய தலைமை செயல் அலுவலர் உமா மகேஸ்வரி அவர்களே, Vice President of Government Relationship ஃப்ளிப்கார்ட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய மிஸ்டர் தீரஜ் கபூர் அவர்களே, H P India Sales Private Limited country manage manager Thiru mister Appadurai அவர்களே, ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டுடைய சிஇஓ மிஸ்டர் சிவராஜ் ராமநாதன் அவர்களே, கார்ப்பரேட் வேர்ல்டில் வந்திருக்கக்கூடிய அனைத்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவர்களே, விமன் என்டர்பிரனர்ஸ் அனைவருக்கும், அதுபோல் பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் டூ பாயிண்ட் ஓ மூலம் தமிழ்நாடு RISE, Tamil Nadu Rural Incubator and Start Up Enabler நிறுவனத்தை தொடங்கி வைப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்கள் தொகையில் சரிபாதி இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேற்றம் அடையாமல் எந்த ஒரு நாடும் வளர்ச்சி பெற முடியாது. எனவேதான் பெண்களை எல்லா வகையிலும் முன்னேற்றும் விதமாக அரசாக நம்முடைய இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக கிராமங்களில் உள்ள பெண்களுடைய முன்னேற்றம் என்பது மிக மிக முக்கியமானது. கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்களும் பெரிய தொழில் முனைவோராக வளர வேண்டும் என்பது நம்முடைய முதலமைச்சருடைய உயரிய நோக்கமாகும். பெண் தொழில் முனைவோர் நிதி சந்தைகள், தொழில் தொடர்புகள் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றை எளிதில் பெறுவதற்காக பல சவால்களை பெண்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தடைகளை நீக்குகின்ற வகையில்தான் பிரத்யேக புத்தொழில் இயக்கம் ஒன்றை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கும் எனவும், இந்த இயக்கம் மகளிர் தொழில் முனைவோருக்கு தேவையான மேம்பட்ட உதவிகளை வழங்கும் எனவும் சட்டமன்றத்திலே அறிவித்திருந்தார்கள். Based on the announcement of our Honorable Chief Minister in the Tamil Nadu Legislative Assembly, the Tamil Nadu Corporation for Development of Women is launching a special platform called T N RISE with the financial assistance of the World Bank. The main focus of this initiative is to bring more women entrepreneurs from the rural areas of Tamil Nadu. பெண்ணுரிமை குறித்து இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் வேறு யாரும் சிந்திக்காத காலத்தில் செயல்பட்ட மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு. அதை சிந்தித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். This reflects the progressive tradition of our Dravidian movement, which is represented in the current government of Tamil Nadu. We refer to it as the Dravidian model of government. பல நிகழ்ச்சிகளில் நான் சொன்னதுண்டு, பெண்கள் இரண்டு விதமாக அடிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். ஒன்று பண்பாட்டு ரீதியாக அடிமைத்தனம், இன்னொன்று பொருளாதார ரீதியாக அடிமைத்தனம். தமிழ்நாட்டு பெண்கள் பொருளாதார விடுதலை அடைவதற்கு உலக வங்கி போன்ற நிறுவனங்கள் பேருதவி புரிவதைப் போல பண்பாட்டு தளத்தில் பெண்கள் விடுதலை அடைவதற்கு தொடர்ந்து பாடுபட்டு வரும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். Women are enslaved in two domains, economical and cultural. There are organizations like the World Bank extending financial assistance to the liberate women economically. Likewise, our Dravidian movement strives hard to liberate women from enslavement in the cultural domain. Now, our Dravidian model government is proud to join hands with the World Bank in empowering women in the economic domain as well. Dravida Munnetra Kazhaga அரசு முதன்முறையாக அமைந்த பொழுதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெண்களுக்கு முதன் முதலாக சுயமரியாதை திரு திருமண சட்டத்திற்கு சட்டப்பூர்வ அங்க அ- அங்கீகாரத்தை அளித்தார்கள். அதேபோல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் நாட்டிலே முதன்முறையாக பெண்களுக்கு சொத்துல சம உரிமை போன்ற முற்போக்கான ச- சட்டங்களை தந்தார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், அதேபோல் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் போன்ற மகளிர் வளர்ச்சிக்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி உள்ளார்கள். விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்றுவதற்காக கழக அரசு பல்வேறு திட்டங்களை பார்த்து பார்த்து நிறைவேற்றி வருகின்றது. அந்த வகையில் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதன் முதலாக மகளிர் சுய உதவி குழுக்களை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினார்கள். இன்றைக்கு அந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் தமிழ்நாடு முழுவதும் பர- பரவி பெருகி லட்சக்கணக்கான பெண்களுடைய வாழ்வில் நம்பிக்கை ஒளியை தந்து கொண்டிருக்கிறது. மகளிர் சுய உதவி குழுக்களுடைய வளர்ச்சிக்காக திட்டங்கள் தீட்டி செயல்படுத்தி அதன் பயனை தமிழ்நாட்டின் கடைக்கோடியில் உள்ள சிறு கிராமத்தில் உள்ள பெண்களிடமும் கொண்டு சேர்க்கும் பணியினை நம்முடைய தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றது. மகளிர் மேம்பாட்டிற்கான வாழ்ந்து காட்டுவோம் டூ பாயிண்ட் ஓ திட்டம் கிராமப்புற தொழில்களை ஊக்குவித்து வருகின்றது. மகளிர் வேலைக்கு செல்கிறார்கள் என்ற நிலையை மாற்றி அவர்களை நாலு பேருக்கு வேலை கொடுக்கும் தொழில் முனைவோராக உருவா உருவாக்கிறதற்காக தான் இந்த திட்டங்களை கழக அரசு செயல்படுத்தி வருகின்றது. இதன் பயனாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மகளிரால் நடத்தப்படும் தொழில் நிறுவனங்களில் பதிமூணு புள்ளி ஐந்து சதவீதம் தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த வெற்றி பயணத்தின் மற்றும் ஒரு மைல்கல்லாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு தமிழ்நாடு ஊரக தொழில் காப்பு மற்றும் புத்தொழில் உருவாக்க நிறுவனத்தை இப்பொழுது தொடங்கியிருக்கின்றது. தொழில் முனைவோராக விரும்பும் மகளிருக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இந்த நிறுவனம் இருக்கும். தொழில் செய்வதற்கு ஏற்ற தேவையான நவீன உட்கட்டமைப்பு, உற்பத்தி மேம்பாடு, பேக்கிங், பிராண்டிங், மார்க்கெட்டிங், நிதி மேலாண்மை, நிறுவன உருவாக்கம், நிறுவன செயல்பாடு என மகளிர் தொழில் முனைவோருக்கான உதவிகளை ஏ டு இசட் வழங்குவதற்காகத்தான் இந்த தமிழ்நாடு ரைஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. Women entrepreneurs are facing numerous challenges, hurdles in advancing their business ideas and in accessing finance, credit and marketing opportunities. Tamil Nadu RISE aims to eradicate those obstacles by offering customized marketing linkages, financing and operational advice.
Also, it will provide high-end business incubation service to women-led rural enterprises. உயர்தர சேவைகளை பெற தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்றி இருபத்தி ஆறு மகளிர் தொழில் முனைவோர்களுக்கும் எண்பது மகளிர் தொழில் தொழிற்குழு நிறுவனங்களுக்கும் அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்ந்திட இந்த நிறுவனத்தின் மூலம் உரிய ஆலோசனைகள் வழங்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் இதுபோல நூற்றுக்கணக்கான மகளிர் தொழில் முனைவோர் மற்றும் மகளிர் தொழிற்குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு பயன்பெற இருக்கின்றனர் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தகைய தொழில் முனைவோருக்கு வழிகாட்டவும் தேவையான உதவிகளை வழங்கவும் உலக அளவில் புகழ்பெற்ற பல்வேறு நிறுவனங்களுடன் இம் இம்மையம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்ள உள்ளது. I am proud to say that Tamil Nadu RISE is going to sign M O U with various multinational companies like Flipkart, H P to provide guidance and training to our budding women entrepreneurs. மகளிர் தொழில் முனைவோருக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் வழங்கி அவர்களை இந்திய அளவில் மட்டுமல்லாது உலக அளவில் வெற்றிகரமான தொழில் அதிபர் அதிபர்களாக உருவாக்கும் முயற்சியில் தமிழ்நாடு ரைஸ் நிறுவனம் இன்று முதல் அர்ப்பணிப்புடன் செயல்படும். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக மகளிர் தொழில் முனைவோர்களும் தொழில் அதிபர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற வரலாற்று சாதனையை எட்ட நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம். I would like to invite industries, entrepreneurs to join hands with the Tamil Nadu government for the noble cause of making more women entrepreneurs from our Tamil Nadu. எனவே தமிழ்நாடு ரைஸை பயன்படுத்தி தமிழ்நாட்டு மகளிர் தொழில் முனைவோராக வேண்டும் என்ற தங்களது கனவை நனவாக்கிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தங்களது துறையில் வெற்றி பெறவும் சாதனை படைக்கவும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.